ஹாய் குட்டீஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கிளாத்தி மீன் குழம்பு தாங்க எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்காக ஒரு மிக்சி ஜார் எடுத்து கொஞ்சமாக மஞ்சள் தூள், தேவையான அளவு மிளகுத்தூள், அதுக்கப்புறமா மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக ஜீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி, கூடவே தேங்காய் துருவல், இது எல்லாத்தையுமே ஆட் பண்ணி கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த பேஸ்ட்டு வந்து ரொம்பவே நைஸாக இருக்கணும். பாருங்கள் எவ்வளோ விழுதாக இருக்குது அப்படின்னுட்டுன்னு. அதுக்கப்புறமா ஒரு மண் சட்டி எடுத்து அதில் நம்ம வந்து கரைச்சி வச்சுருக்கிற புளி கரைசலை வந்து அதில் அரைச்சி விடுறணும். அதுக்கப்புறமா நாம் அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற அரைப்பு மசாலாவையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கூடவே உப்பும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஜாரில் கொஞ்சமாக ஒட்டிக்கிட்டு இருக்கும் அரைப்பு, அதையும் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி அதையும் இதில் சேர்த்துக்கோங்க. இது கூடவே நாம் நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற இந்த கிளாத்தி மீனை வந்து நம்ம அப்படியே எடுத்து எடுத்து போட்டுறணும். எவ்வளவு சூப்பராக இருக்குன்னு பாருங்கள் கிளாத்தி மீன் பீஸு. இது ரொம்பவே பெரிய மீனுங்கிறதுனால கடையில் இருந்தே பீஸ் போட்டு வாங்கிட்டு வந்துட்டோம். ஏன்னா கிளாத்தி மீனுக்கு வந்து தொலி எல்லாமே இருக்கும், அதை வந்து வீட்டிலேருந்து இழக்கிறதுக்கு வந்து ரொம்பவே சிரமமாக இருக்கும். ஸோ கடையில் இருந்தே நீட்டாக கட் பண்ணி க்ளீன் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டோம். இதை இப்போது நம்ம கரை காய்ச்சி எடுத்தாச்சு. எப்படி இருக்குது அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.